இந்த அரசு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பாக்குறாங்களா? இல்லல்ல. யாராக இருந்தாலும் எந்த குற்றம் செய்தாலும் இந்த அரசு, இந்த முதல்வர் நடவடிக்கை எடுப்பார். முழுமையாக நேரலை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னால எந்த அரசாவது நேரலை பண்ணியிருக்கா? நீங்க சொன்ன குற்றச்சாட்டு பழைய எதிர்கட்சிக்கு நான் தலைவருக்கு நடந்த குற்றச்சாட்டை சொல்றீங்க நீங்க. புது நீங்க அதான் நீங்க சொன்னது அது பழைய கதை.
நான் சொல்ல எதிர்க்கட்சி எடப்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் கொள்ளை அதிகமா இருக்கு, மலைகள் அதிக அளவுல சட்டத்திற்கு முன்பா வெட்டி எடுக்கப்படுதுங்கிறத ஆதாரங்களுடன் அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டு இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் நீங்களும் அதை கண்டுக்கிறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்க மேலேயும் வைக்கிறாங்க.
நான் இத்தனை வருஷமா அரசியல் இருக்கேன். எனக்கு அந்த கனிம வளத்துறைக்கும் எனக்கும் தொடர்பும் கிடையாது, நான் அந்த தொழிலுக்கும் எனக்கும் சம்பந்தமும் கிடையாது. அதனால அந்த குற்றச்சாட்டுகள் அவங்க கொடுத்த ஆதாரத்தோடு கொடுத்ததெல்லாம் நடவடிக்கை எடுத்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா எடுக்கலைன்னா திரும்பவும் நீங்க நினைவூட்டு கடிதம் போட்டால் நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த அரசு விருப்பு வெறுப்பு இல்லாம ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு புறமா இருந்தால் மாண்புமிகு முதல்வர் நடவடிக்கை எடுப்பார்.
எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல சட்டத்திற்கு முன்பு எடுக்கப்பட்டிருக்கு. அது ஆய்வுல கண்டறியப்பட்டு அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அதன் மீது அந்த அபராதத்தை குறைச்சி வெறும் குறைஞ்ச அளவுல பத்து கோடி ரூபாய் அபராதம் மாத்தி அவங்களுக்கு உடனடியா அரசு செயல்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டப்படி அவங்க மேல நடவடிக்கை என்ன உண்டோ அதெல்லாம் இந்த அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு. குறைபாடாட்டு இருந்தா பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது, சுட்டி காட்டி இந்த இடத்துல இன்னாருன்னு சொன்னா நூறு சதவீதம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசு. இந்த அரசு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பாக்குறாங்களா? இல்லல்ல. யாராக இருந்தாலும் எந்த குற்றம் செய்தாலும் இந்த அரசு, இந்த முதல்வர் நடவடிக்கை எடுப்பார். நன்றி.
சார், தொடர்ந்து சட்டப்பேரவை நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாத்தையுமே தொடர்ச்சியா நீங்க நேரலை செய்யறது முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் சொல்லும் போது அதிமுகவினர் அதிமுக எதிர்கட்சி தலைவர் பேசும்போது மட்டும் நேரலையை வந்து கட் பண்ணிடுறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காரு. எப்பொழுது முழுமையா நேரலை செய்யக்கூடிய வாய்ப்பு?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா தம்பி. உங்க பத்திரிகையாளர் நூத்தி பத்து பேர் அங்க உள்ள உட்கார வச்சிருக்கேன். உங்க பத்திரிகையாளர் அவ்வளவு பேரும் அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தேர்தல் அறிக்கையில சொன்னபடி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவிலே மூன்றாவது மாநிலமாக தமிழ்நாட்டில்தான் நேரலையை முதன் முதலாக மாண்புமிகு முதல்வர் அறிமுகப்படுத்தி அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. படிப்படியாக முழுமையாக நேரலை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னால எந்த அரசாவது நேரலை பண்ணியிருக்கா? நீங்க சொன்ன குற்றச்சாட்டு பழைய எதிர்கட்சிக்கு நான் தலைவருக்கு நடந்த குற்றச்சாட்டை சொல்றீங்க நீங்க. புது நீங்க அதான் நீங்க சொன்னது அது பழைய கதை.
நான் சொல்ல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி
இந்த புது கதை இன்றைய முதல்வர் எதிர்கட்சிக்காரங்களை தான் அதிகமா பேச சொல்லுவாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க நீங்க உட்காருங்க, எதிர்கட்சிக்கு அந்த டைமை கொடுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆளுங்கட்சி நூற்றி முப்பத்தி ரெண்டு உறுப்பினர், எதிர்கட்சி அறுபத்தாறு. அப்புறம் ரெண்டு மடங்கு அதிகமா இருக்காங்க. ஆனா ரெண்டு மடங்கு அதிகமா பேச வைக்கிறது எதிர்கட்சி. இந்த அரசு
சார், திமுக அரசு கொண்டு வர திட்டங்கள்.
அது அது பரிசீலனை உரிமை குழுல.
சரி, வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.